பலாக்காய் கூட்டு செய்ய போகிறோம். இந்த கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பலாக்காய் வச்சு ஒரு கூட்டு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பலாக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தொட்டோன்னா நல்லா இப்படி வரணும் ஃப்ரெண்ட்ஸ், மைமையாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த தோல் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது தனியாக மறித்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பலாக்காய் எல்லாம் ஊற்றி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, மிளகு நச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது எண்ணெய் நல்லா வதங்கணும். இது வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். சோம்பு சீரகத்தூள் நச்சு வச்சுருக்கேன், இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். இந்த ஊற்று வச்சுருக்க பலாக்காய் எடுத்து கொட்டிக்கலாம். இது நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிக்கணும்.
நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரம் இதில் கலந்து வேகட்டும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு ஒரு 2 மினிட்ஸில் நல்லா கிளறி விட்டு இறக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பலாக்கா கூட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பலாக்கா கூட்டை வந்து நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதம், லெமன் சாதம் அதோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து இதை வந்து பிளா மூசுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் இதை எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.